ஆதி அந்த வந்தவரும் வருகிறவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவரும் இருந்தவாறே நம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம் இயேசுவை உம்மை துதித்து மகிமைப்படுத்துகிறோம் எத்தனையோ நீதிமான்கள் இந்த நாளை காண முடியாமல் இருக்கிற போதும் எங்களை இந்த நாளை காண செய்த மேலான கிருபைகளுக்காகவும் கோடி ஸ்தோத்திரம் இன்னும் நீர் சிலுவையில் பேசின ஆறாவது வார்த்தையை ஏன் பேசுகிறேன் நீர் என்னோடு இருந்து வெளிப்படும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமேன் முடிந்தது காத்த இனி என்றும் எழுபுவது சொல்லின ஆனாலும் நீங்கள் என்னுயரின் ஒன்னொருவர் ஆனாலும் நீங்கள் பெரிய பெருகணும் நீர் மற்றும் பெருகணும் நீ மட்டும் பெருகணும்

handed over the spirit. Hallelujah! லுயா அலே ஏசு ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்று கூறிகிறார். முடிந்தது என்ற வார்த்தையை பாசிட்டிவ்வாகவும் எடுத்துக்கொள்ளலாம் அதை ஒரு நெகட்டிவ்வாகவும் எடுத்துக்கொள்ளலாம் ஏசு என்னால் செய்து முடிக்கவில்லையே அதற்கு முன்பாக எல்லாம் முடித்து விட்டதே என்று வருத்தப்படவில்லை அவர் எந்த நோக்கத்தோடு இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டாரோ அதை நிறைவேற்றி முடித்தார் என்ற நல்ல எண்ணத்தோடு முடிந்தது என்ற வார்த்தையை கூறுகிறார் அல்லேலூயா இதை கிரேக்க மொழியில் டெட்டலஸ்டைல் என்று கூறுவார் அப்படி என்றால் வேலைக்காரன் ஒருவன் தன் எஜமான் கூறிய வேலையை செய்து முடித்த பின்பு கூறும் ஒரு சொல் தான் அது ஒரு எடுத்துக்காட்டு ஒரு திருமண இல்லத்தில் உணவு தீர்ந்து விட்டால் நாம் என்ன சொல்லுவோம் ஐயோ உணவு முடிந்து விட்டதே என்று வருத்தப்படுவோம் நன்காய் முடித்தால் நாம் என்ன சொல்லுவோம் அடுத்த நாள் யாரையாவது பார்த்த உடனே திருமணம் நல்லா முடிஞ்சதுன்னு சொல்லுவோம் முதலாவது சொன்ன முடிந்ததற்கும் இரண்டாவது சொன்ன முடிந்ததற்கும் வித்தியாசம் உண்டு அல்ல ஒருவர் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் பல தடவை சொல்லி இருப்போம் எனது வாழ்க்கை முடிந்து விட்டது இனி என்னால் வாழ முடியாது நான் யாருக்கு வேண்டி வாழ போகிறேன் என்று சொல்லியிருக்கலாம் பல இந்த இந்த சபையில் இருக்கிற பலரை டாக்டர்கள் கூட சொல்லியிருக்கிறான் உன் வாழ்க்கை முடிந்து விட்டது நீ வாழ போவதே இல்லை நீ நீ அவ்வளவுதான் என்று சொல்லி இருக்கிறான் இல்லைன்னா யாராவது உங்களை சொல்லி இருக்கலாம் இவன் வாழ்க்கை முடிந்து விட்டது இவன் இனி வாழவே மாட்டான் இவ குடும்பம் அவ்வளவுதான் இவ பிள்ளைகள் அவ்வளவுதான் என்று சொல்லி இருக்கிறான் அந்த நேரத்திலையும் இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தை கொண்டு நம்மை பலப்படுத்தி இந்நாள் மட்டும் நடத்தின கிருபைகளுக்காக எல்லாரும் ஒரு அல்ல சொல்லுங்க சப்பாவுக்கு எதையெல்லாம் முடித்தா தெரியுமா என்று சில காரியங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம் முதலாவதாக இயேசுவை குறித்த வேத வாக்கியங்கள் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றி முடிந்தது வாசிக்கலாம் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார் இதோ ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானவேல் என்று பெயரிடுவாள் ஒரு கன்னிகை கற்பவதியாகி குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானவேல் என்று பெயரிடுவான் என்று ஏசாயாவால் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது வாசிக்கலாம் யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசைப்பை பெற்றான் அவளிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இங்கு ஏசாயவால் சொன்னப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறி முடிந்தது அலேலுயா அலேலுயா அடுத்ததாக மீக ஐந்து இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம் எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே நீ யூதியாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதா இருந்தும் இஸ்ரவேலை போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது இங்கு நாம் வாசிக்கும்போது பெத்லெஹேமில் பிறப்பார் என்று கூறப்படுகிறது மத்தே இரண்டு ஒன்றை வாசிக்கும்போது யூதயாவில் உள்ள பெத்லஹேமிலே இயேசு பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது அந்த தீர்க்க தரிசனம் இயேசுவை குறித்த பிறப்பினுள்ள தீர்க்க தரிசனமும் இங்கு நிறைவேறி முடிந்தது அலே லுயா வசனத்தை வாசிக்கலாம் அவர்களை நோக்கி நியாய பிரமாணத்திலும் தரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதி இருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார் தீர்க்க தரிசிகளாலும் சங்கீதங்களாலும் குறித்து சொல்லப்பட்டவை நிறைவேற வேண்டியதா இருந்தது அது நிறைவேறி முடித்தது என்று இயேசு சொல்கிறார் இரண்டாவதாக நாம் பார்ப்போமானால் பிதா கொடுத்த வேலையை அவர் செய்து முடித்தார் அதற்கு ஆதாரமாக லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும் மூன்றாம் நாளில் பாவ இருந்து எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது இந்த பிதா இவருக்கு கொடுத்த ஒரு வேலை பிரசங்கிக்கிற வேலை அந்த வேலையும் அவர் சரியான காலத்தில் செய்து முடித்தார் பிதா இயேசுக்கு கொடுத்த வேலையும் இங்கு முடித்தார் வாசிக்கலாம் யோவான் பதினான்கு இரண்டு என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் அங்கு அவர் பிதா கொடுத்த வேலையை முடித்ததனால் இவ்வாறு கூறுகிறார் யோவான் பதினேழு நான்காம் வசனத்தை வாசிக்கும்போது அவர் அழகாக கூறுகிறார் பூமியிலே நான் உன்னை மகிமைப்படுத்தினேன் நான் செய்யும்படி நீ எனக்கு நியாமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று கூறுகிறார் அவருடைய பிரகாரமான பாடுகள் முடிந்தது அதற்கு ஆதாரமாக மத்த இருபத்தி ஆறு முப்பத்தெட்டை வாசிக்கலாம் அப்பொழுது அவர் என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்துருங்கள் என்று சொல்லி அங்கு அவருடைய ஆத்மாவை குறித்த ஒரு துக்கம் கூறப்படுகிறது சங்கீதம் வசனம் முதல் வாசிக்கும் போது இவ்வாறாக கூறப்படுகிறது அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது வீரி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் போல என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்கள் நடுவே உருகிற்று போல் காய்ந்தது என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது என்னை மரண தூளிலே போடுகிறீர் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் ஒருவர் குத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது ஆம் பிதாவின் கைகளில் ஆவியை ஒப்புவித்த போது அவருடைய முடிவடைந்து விட்டது இனி ஒருபோதும் ஒருவனும் அவரை வேதனைப்படுத்துவதில்லை மாம்சத்தில் அனுபவித்த அத்தனை வேதைகளை முடிந்தன அப்பாடா என்ற வெற்றி பெருமூச்சே முடிந்தது என்ற வார்த்தையாகும் இன்னும் நாம் பார்ப்போமானால் சாத்தானின் மேல் அவர் வெற்றி பெற்று முடித்தார் சிலுவை பாடுகள் குறித்த தீர்க்க தரிசனங்கள் பற்றிய சில காரியங்களை அவர் நிறைவேற்றி முடித்தார் அல்லேலூயா அல்லேலூயா எத்தனையோ கஷ்டங்கள் வேதனைகள் பட்டு கொண்டிருக்கிற வேலையிலும் நமக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டுமோ அந்த காரியங்கள் எல்லாம் சொல்லி முடிந்த பிறகுதான் அவர் சொல்லுகிறார் முடிந்தது அவர் அந்த வேலையிலும் தாமதம் செய்யவில்லை என்னென்ன செய் நாம் என்ன செய்ய வேண்டுமோ மன்னிக்க வேண்டும் ரட்சிக்கப்பட வேண்டும் இன்னும் அன்பு செலுத்த வேண்டும் என பல காரியங்களை நாம் நமக்கு சொன்ன பிறகு அவர் முடித்தது என்ற வார்த்தையை சொல்லுகிறான் ஆனால் நாம் இன்று எப்படி காணப்படுகிறோம் நமக்கு நம் எஜமான் தந்த வேலையை செய்து முடித்துள்ளோமோ இல்லை பிறருக்கு சுவிசேஷம் சொல்லுதல் என்ற வேலையை கூட இந்நாள் வரை செய்யாமல் இருக்கிறோம் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு நம்மேல் கொண்டுள்ள தீர்க்க தரிசனங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும் தாமே, இந்த வார்த்தையின் மூலம் நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக ஆமீன்